அனைவருக்கும் வணக்கம். அடுத்த வாரத்திற்காக டேரட் சொல்லக்கூடிய கைடன்ஸ் அண்ட் ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன வருதுன்னு நம்ம பார்த்துடலாம். பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கு முதலாவதாக மேஷ ராசி நேயர்களுக்கு டேரட் சொல்லக்கூடிய கைடன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ உங்களுக்கு கோ வித் the flow. எதையும் ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணி அதையே பேசிக்கிட்டு உங்களை நீங்களே ச சப்ரஸ் பண்ணிக்காதீங்க. உங்க இமோஷன்ஸை ரொம்ப நீங்க வந்து நெகட்டிவா மாத்திக்காதீங்க. போதா இந்த வாரம் இப்படிதான் போகுதா, அப்படியே போகட்டும் அப்படின்னு சொல்லி கோ ஆன் the flow. எதையும் பெருசா எடுத்துட்டு யார்கிட்டயும் ஆர்கியூமெண்ட் பண்றதோ அதை பத்தி பேசுறதோ அதற்காக நான் நியாயம் வாங்க போறேன் அப்படின்ற அந்த விஷயங்கள்லாம் விட்டுட்டு கோ ஆன் the ஃப்ளோவா பாருங்க. அடுத்ததா ரிஷபராசி நேயர்களுக்கு டேரட் சொல்லக்கூடிய கைடன்ஸ் அடுத்த வாரத்திற்காக என்ன வருது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு let go let go வந்து உங்களுக்கு ரிவர்ஸ்டா தான் வருது. ஸோ நீங்க நிறைய விஷயங்களை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிட்டு இருக்கீங்க. அந்த ஹோல்ட் பண்ணி வச்சிருக்க விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பா உங்க இமோஷனல் வைஸும் சரி, உங்க ஹெல்த் வைஸும் சரி, உங்களுக்கு எந்தவித ஒரு முன்னேற்றமும் கொடுக்க போறது கிடையாது. ஸோ நீங்க let go பண்ண வேண்டிய விஷயங்கள் வாழ்க்கையில இருந்துச்சுன்னா let go பண்ணிடுங்க. அது உறவாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், அல்லது ஒரு தொழில் பண்ற இடமாக இருக்கட்டும், வேலை செய்யற இடமாக இருக்கட்டும். நீங்க வந்து இந்த வேலை இல்லைன்னா எனக்கு வேற வேலையே கிடைக்காது அப்படின்ற மைண்ட் செட்ல இருந்தீங்கன்னா அதை மாத்திக்கிட்டு நீங்க ரொம்ப ஃப்ரீடமா ஆசைப்படுற ஒரு மனுஷங்களா இருப்பீங்க. ஸோ அந்த ஃப்ரீடம் எங்க கிடைக்குதோ அங்கதான் உங்களால பிரீத் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகளை தேடுங்க. அடுத்ததா மிதுன ராசி நேயர்களுக்கு டேரட் சொல்லக்கூடிய கைடன்ஸ் என்ன, ப்ரெடிக்ஷன்ஸ் என்னன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்ததா நம்மளுக்கு வரக்கூடிய கார்டு ஹார்மனி. இந்த வாரம் ரொம்ப உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லா ஒரு ஹார்மனியஸா போகும். நீங்க என்ன பண்ணுங்கன்னா நிறைய மியூசிக்ஸ் கேளுங்க, நிறைய நல்ல விஷயங்களை காது காதால கேளுங்க. காசிப்பிங்கோ மற்றவங்கள பத்தி பேசுறதோ மற்றவங்கள விஷயங்கள்ல ரொம்ப நம்ம இன்வால்வ் ஆகுறதோ அதெல்லாம் வேண்டாம். நல்ல விஷயங்களை, நிறைய நல்ல மந்த்ராஸ, நல்ல சாங்ஸ், உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸை கேளுங்க. இந்த வாரம் ரொம்ப நீங்க நினைச்ச விஷயங்கள் ஹார்மோனியஸியா நடக்கும். அப்படியே அதுவே நேச்சுரலாவே உங்க லைஃப்ல நடக்கும் இந்த வாரம். அடுத்ததா கடகராசி நேயர்களுக்கு டேரட் சொல்லக்கூடிய கைடன்ஸ் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ கடகராசி நேயர்களுக்கு தி சோர்ஸ். ஸோ எப்பயுமே ஒரு பிரச்சனை வருது அப்படின்னும் பொழுது மேலோட்டமா மேன்மையா அதை பார்க்காதீங்க. அதுல அதுல உள்ள என்ன இருக்கு, யாருன்னா ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்றாங்க அப்படின்னும் பொழுது அதை ஆராய்ஞ்சு அதற்கான ரிசல்ட்ஸை பாருங்க. மேலோட்டமா பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு பேக் ஃபயரை தான் கொடுக்கும். ஸோ the source, அதோடைய உள்ளர்த்தம் என்ன இருக்கு, யார் என்ன சொன்னாலும் சரி, உங்க வாழ்க்கையில இப்ப என்ன நடந்துகிட்டு இருந்தாலும் சரி, அதுல இருக்க அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அது லைஃப் லெசனா இருக்கா இல்லைன்னா கார்மிக்கா இருக்கா அப்படின்னு பு புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நீங்க எதிர்கொள்ளுங்க.
அடுத்ததா சிம்ம ராசி நேயர்களுக்கு டேரட் சொல்லக்கூடிய அடுத்த வாரத்திற்கான ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன வருது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ சிம்ம ராசி நேயர்களுக்கு தி இன்னர் வாய்ஸ். இன்னர் வாய்ஸ்ன்னு சொல்லும்போது உங்க இன்ட்யூஷன் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. அது உங்களோட வெப்பனா செயல்படும். நீங்க உங்களுடைய இன்னர் வாய்ஸை, இன்ட்யூஷனை பிலீவ் பண்ணி எந்த செயலா இருந்தாலும் பண்ண ஆரம்பிங்க, உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். எந்த இடத்துல நான் வாய்ஸை ரைஸ் பண்ணும், எந்த இடத்துல நான் வாய்ஸை வந்து ரைஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த சின்ன ஒரு ட்ரிக்கை மட்டும் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு எல்லா இடங்கள்லையுமே வெற்றிகளா கொடுக்கக்கூடிய வாரமா இருக்கும். அடுத்ததா கன்னிராசி நேயர்களுக்கு டேரட் சொல்லக்கூடிய கைடன்ஸ் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுல பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும், பாலிடிக்ஸ் உங்களை சுத்தி நிறைய பாலிடிக்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. யாரையுமே வந்து அப்படியே பிலீவ் பண்ணாதீங்க. யாருன்னா ஒருத்தவங்க புது கமரா இருக்காங்க, நியூ கமரா இருக்காங்க உங்க வாழ்க்கையிலன்னும் போது கண்டிப்பா அந்த மாஸ்க்குள்ள இருக்க பர்சனாலிட்டி என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. எல்லாரையுமே அப்படியே பிலீவ் பண்ணிடாதீங்க. ஸோ அந்த பாலிடிக்ஸ் உங்களை சுத்தி இருக்கிற மாதிரி உங்க மனசுக்குள்ளேயும் நீங்க சின்னதா அந்த பாலிடிக்ஸை உருவாக்கிக்கோங்க. எல்லாரையுமே பிளைண்டா நம்பாதீங்க. உங்களை சுத்தி நம் எல்லோரை சுத்தியும் தான் சொல்றேன், நம்மளை சுத்தி நிறைய முகமூடி போட்ட மனிதர்கள் தான் இருப்பாங்க. ஸோ எல்லோரையுமே நம்பி நம்ம எல்லோருக்குமே எல்லார்கிட்டையுமே இன்வெஸ்ட் பண்ணணும் நம்மளோட டைமை அல்லது நம்மளோட மணியை, நம்மளோட இமோஷன்ஸ்ன்றது அவசியம் கிடையாது. ஸோ இந்த வாரம் இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் கன்னிராசி நேயர்களுக்கு. அடுத்ததா துலாம் ராசி நேயர்களுக்கு டேரட் சொல்லக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸ் அண்ட் கைடன்ஸ் என்ன நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு கான்சியஸ்னஸ். நீங்க எல்லோரையுமே சீக்கிரமா ஜட்ஜ் பண்ணிடாதீங்க, கான்சியஸா இருங்க. ஒரு வார்த்தையை நீங்க உபயோகப்படுத்தும் பொழுது, ஒரு வார்த்தையை நீங்க சொல்லும் பொழுது, ஒரு விஷயத்த மத்தவங்க கிட்ட சொல்லும் பொழுது நீங்க அவங்களுக்கு இது தேவையான விஷயமா, நான் பகிர்ந்துக்கிறது தேவையான இவங்களுக்கு தேவையான விஷயமா, நான் இவங்க கிட்ட சொல்லாமா, இவங்களுக்கு ஏன் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அந்த கான்சியஸோட எல்லா இடத்துலயுமே நீங்க இருங்க. ஸோ கான்சியஸோட இருக்கும் பொழுது பல பிரச்சனைகளை நம்ம அவாய்ட் பண்ணலாம். அது உறவுகள்ல கூட சொல்றேன், ரிலேஷன்ஷிப்ல கூட சொல்றேன். உங்க பார்ட்னர் கிட்ட பேசும் பொழுது கூட அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுமா வேண்டாமான்னு தெரிஞ்சு பயன்படுத்துங்க. Words has power. So வார்த்தைகள் அப்படியே லீஷியரா பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது, கொஞ்சம் கட்டுப்பாடோட பயன்படுத்துங்க. அடுத்ததா விருச்சிக ராசி நேயர்களுக்கு டேரட் சொல்லக்கூடிய கைடன்ஸ் அண்ட் ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அடுத்த வாரத்திற்காக அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ சைலன்ஸ். ஜஸ்ட் இந்த மூன் ஃபேஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஜேர்னி மாதிரி நீங்களும் உங்க மனசுக்குள்ள அந்த ஜேர்னியை கிரியேட் பண்ணுங்க. சைலண்டா இருங்க, எதுவும் கடந்து போகும். இந்த சைலண்ட் கொடுக்குற அந்த அமைதி கொடுக்குற ஆன்சர்ஸ் வேற யாராலையும் தர முடியாது. நம்ம எல்லா இடத்துலயுமே ஓவர் டூ பண்ணி ஓவர் ரியாக்ட் பண்ணி இமோஷனலா நான் என்ன வெளிக்காட்டணும்னு அவசியம் கிடையாது. எந்தெந்த இடத்துல நான் சைலண்டா இருக்கணுமோ அந்த இடத்துல நான் சைலண்டா இருந்தேன்னா மட்டும்தான் என்னால அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு ஃபர்ஸ்ட் என்னால அவேர்னஸ்க்கு வர முடியும். ஸோ சைலன்ஸ் இந்த வாரம் நீங்க கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா சைலன்ஸ். ஸோ அடுத்ததா தனுசு ராசி நேயர்களுக்கு டேரட் சொல்லக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸ் அண்ட் கைடன்ஸ் என்னன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்ததா தனுசு ராசி நேயர்களுக்கு வந்திருக்க கார்டு என்னன்னு நம்ம பார்த்தோம்னா ரிசப்டிவிட்டி. ஸோ உங்களுக்குள்ளேயே அந்த ப்ளூமிங் நடக்கணும். ஒரு விஷயத்துல நான் கத்துக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா ஒரு விஷயத்தை நான் வந்து எதிர்கொள்ளணும்னு ஆசைப்படுறேன், இந்த சுச்சுவேஷனை நான் வந்து ஹேண்டில் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னும் பொழுது அவுட்டர்ல இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து நீங்க ரியாக்ட் ஆகி ரெஸ்பாண்ட் ஆனீங்கன்னா கண்டிப்பா அது உங்களால உங்களுடைய எனர்ஜி லெவலுக்கு மீறி செயலா போயிடும். ஸோ உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு மெச்சூர்டான தாட்ஸை கொண்டு வாங்க. இந்த இடத்துல நான் என்ன பண்ணணும், விட்னஸ் பண்ணணுமா அல்லது ரியாக்ட் பண்ணணுமா, இதை நீங்களே வந்து ஹேண்டில் பண்ணி பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமா அமையும். எந்த இடத்துல நான் வந்து இதற்கு நான் இப்படி ரியாக்ட் பண்ணா இது எது மாதிரி நடக்க போகுது அப்படின்ற அந்த தாட்குள்ள போயிட்டு அந்த இடத்த நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணி பாருங்க, எல்லாம் சிறப்பானதா நடக்கும். அடுத்ததா மகர ராசி நேயர்களுக்கு டேரட் சொல்லக்கூடிய கைடன்ஸ் அண்ட் ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ மகர ராசி நேயர்களுக்கு டூ கார்ட்ஸ் வந்திருக்கு, adventures and adventure and completion. So இத்தனை நாளா பசில் தெரியாத இருந்த விஷயங்கள், பதில் தெரியாத இருந்த பசில்ஸ் எல்லாமே சால்வ் ஆக போகுது. ஒரு அட்வென்ச்சர்ஸ் லைஃப்ல நடக்க போகுது, ஒரு புதிய மாற்றங்கள் லைஃப்ல நடக்க போகுது மகர ராசி நேயர்களுக்கு. ஸோ இத்தனை நாளா உங்களை குழப்பிட்டு இருந்த விஷயம் ஒரு சொல்யூஷனுக்கு வரப்போகுது, அதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இதை நீங்க அப்படியே டேப் பண்ணி கிளைம் பண்ணிக்கோங்க. இத்தனை வந்த ரீடிங்ல எனக்கு ரொம்ப அழகான ரீடிங்கா மகர ராசி நேயர்களுக்கு தான் தெரியுது. ஒரு குளோரிஃபைடான ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க போக போறீங்க. ஸோ மகர ராசி நேயர்கள் அப்படியே நீங்க இதை கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்ததா கும்பராசி நேயர்களுக்கு டேரட் சொல்லக்கூடிய கைடன்ஸ் அண்ட் ப்ரெடிக்ஷன்ஸ் என்னன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ கும்பராசி நேயர்களுக்கு டேரட் சொல்லக்கூடியது இது வந்து ரிவர்ஸ்டா வந்திருக்கு. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டண்டர் பாட். ஸோ நம்மளுடைய டேரட்ல இருக்கக்கூடிய டவர் கார்டு. ஸோ டவர் கார்டுனாலே ஏற்கனவே பிரச்சனை தான் கொடுக்கக்கூடிய கார்டு. ஸோ இது தலைகீழ வந்திருக்கு அப்படின்னும் பொழுது உங்க மனசுல ஏதோ ஒரு விஷயத்த நீங்க ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, இவங்க கிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், இந்த வாரம் கட்டாயம் நான் கேட்டுருவேன் அப்படின்னும் போது அதை கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிடுங்க. உங்க ஹோல்ட் பண்ணி வச்சிட்டு இருக்க விஷயங்கள் பேப்பர்ல எழுதி தீயில எரிச்சிடுங்க. வார்த்தைகளை கம்யூனிகேஷன்ல பண்ணாதீங்க. அது இன்னும் பிரச்சனைகளை உருவாக்கும். உங்க மனநிலைக்கும் சரி, சுத்தி இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு ஒரு கியாட்டிக் டைப்பான ஒரு குவாரல்ஸ் அண்ட் ஃபைட் வரக்கூடிய விஷயங்களா அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உறவுகள் உங்களை விட்டு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அல்லது உங்க நண்பர்கள் கூட கூட ஏதோ ஒரு விஷயத்தால நீங்க வந்து சில நேரங்கள்ல நெகட்டிவான விஷயங்கள் உங்க மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருப்பீங்க. எனக்கு இது பண்ணிட்டியே அப்படின்ற அந்த துரோகத்தை மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருப்பீங்க. இந்த வாரம் நான் கேட்டே ஆகணுன்ற அந்த முடிவுல இருப்பீங்க. பட் நான் அந்த சின்ன ட்ரிக் சொன்னேன் இல்லையா, நீங்க எதை பண்ணணும் எதை கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை பேப்பர்ல எழுதி தீயில எரிச்சு தூக்கி போட்டுருங்க. அது வந்து ஒரு தெரப்பி மாதிரி உங்களுக்கு பயன்படும். அந்த விஷயத்துல இருந்து ஒரு சின்ன ஆறுதல் கிடைக்கும். அடுத்ததா மீனராசி நேயர்களுக்கு டேரட் சொல்லக்கூடிய கைடன்ஸ் அண்ட் ப்ரெடிக்ஷன்ஸ் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ மீனராசி நேயர்களுக்கு டேரட் சொல்லக்கூடிய கைடன்ஸ் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ பிளேஃபுல்னஸ், ரொம்ப ஹாப்பியாக இந்த வாரத்தை தொடங்குங்க. கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கு, மன ரீதியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னும் பொழுது அதுல இருந்து வெளிவரத்துக்கான வாய்ப்புகளை இந்த யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தராங்க. ரொம்ப சுத்தி ஒரு யூனிவர்ஸோட ஒரு பிளெஸ்ஸிங்ஸோட இருக்கக்கூடிய வாரமா இருக்கும். மீனராசி நேயர்கள் கடந்த மாதங்களா இருக்கட்டும் வாரங்களா இருக்கட்டும் கண்டிப்பா ஏதோ ஒரு பிரச்சனையில கோ த்ரூ பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, உடல் ரீதியா மோஸ்ட்லி. ஸோ இதெல்லாம் போய் ஒரு நல்ல பிளெஸ்ஸிங்ஸோட இருக்கக்கூடிய வாரமா இருக்கு. ஸோ இதை ஹாப்பியா அப்படியே நீங்க டேப் பண்ணிக்கோங்க. ஹாப்பியா உங்க மனநிலையை வச்சுக்கோங்க. பிரச்சனைக்குள்ளேயே சுத்திட்டு இருக்காதீங்க. படிப்படியா பிரச்சனைகள் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தராங்க. ஸோ இந்த வாரம் எல்லோருக்குமே ரொம்ப சந்தோஷமான ரொம்ப நிம்மதியான வாரமா இருக்கணும். Thank you so much.